வேதத்திலேயே அதிக நாட்கள் உயிர் வாழ்ந்த மனிதர் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மெத்தூசலா. மெத்தூசலா தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது வருடங்கள் உயிர் வாழ்ந்தார். ஏனோக்கும் நோவாவும் தேவனோடு சஞ்சரித்தவர்கள்னு சாட்சி பெற்றவர்கள். ஆனால் அவங்களுடைய ஆயுசு நாட்களை தேவன் நீடிக்கலை. ஏன் மெத்துசலாவுக்கு நீடித்து கொடுத்தார்? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அதுதான் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபையின் நாட்கள். மெத்தூசலா இறந்த பிறகு இந்த பூமி ஜலத்தினால அழிக்கப்படணும் என்பது தேவனுடைய திட்டம். அப்போது மெத்துசலாவுக்கு இதுவரைக்கும் மனிதர்களுக்கு இல்லாத ஆயுசு நாட்களை தேவன் நீடித்து கொடுத்தார். ஆனால் மக்கள் அதை உணர்ந்து கொள்ளாமல் போனாங்க. இப்போவும் அப்படிதான் நிறைய பேர் இயேசு வரார் வராருன்னு சொல்கிறாங்க, எங்கே அவரை காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் வேதத்தில் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் எல்லாரும் கெட்டு போகாமல் மனம் திரும்பணும்னு நீடிய பொறுமையோடு கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு கிருபையின் நாட்களை மெத்துசாலாவுக்கு நீட்டித்து கொடுத்தது போல நமக்கு நீட்டித்து கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையின் நாட்களில் நாம் உணர்ந்து கர்த்தரிடத்துல மனம் திரும்பினோன்னா நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரித்து அவரோடு கூட நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வோம். இதை நாம் உணர்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.